வாழ்க வையகம். நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை மற்றும் தொன்மை வாழ்வியல் அப்படிங்கிற தலைப்பில் 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாரில் ஜனவரி மாதம் 11, 12 ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுங்க. கணேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் தொன்மை வாழ்வியல் சம்பந்தமாக பேசுகிறார். ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் விண்ணியல் வானவியல் பேசுகிறார். மண் சுதாகர் அவர்கள் மண்ணின் தத்துவத்தை புரிய வைக்கிறாங்க. இவங்க 3 பேர் சேர்ந்து நடத்துகிற ஒரு விருப்பத்தொகை நேரடி வகுப்பு.
மண்ணுன்னா எல்லா மாணவருக்குமே பிடிக்க வேண்டியது ஒன்று. ஆனால் நம்ம எதை எதையோ தேடிக்கிறோம், ஆனால் மண்ணை பற்றி தேடுறதில்ல. மண்ணை பற்றி ஒரு புரிதல் ஒரு மனுஷங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு மனுஷங்களும் வந்து எதை படிக்கிறோமோ இல்லையோ அடிப்படையாக மண்ணை பற்றி ஒரு ஒரு தெளிவு படிச்சிருக்கணுங்க, கண்டிப்பாக படிச்சிருக்கணுங்க. மண்ணுன்னா ஒரு ரெண்டு காலு கீழே கிடக்கிற ஒரு தூசு மாதிரி தாங்க பார்க்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. மண்ணுன்றது பல வகையாக இருக்குதுங்க. மண்ணில் ஒரு ஒரு வகை ரெண்டு வகை தான். சில பேர் களிமண், செம்மண், இந்த ரெண்டு வகை மண் தாங்க சொல்கிறாங்க. மண்ணில் பல வகையாக இருக்குது. 100க்கும் மேற்பட்ட, லட்சத்துக்கும் மேற்பட்ட, நீங்கள் சைபரே போட முடியாத அளவுக்கு வகைகள் இருக்குது மண்ணில். நம்ம இந்தியாவில் ஸ்லேட்டர் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்குங்க. ஸ்லேட்டர் கிராமம்னு ஒரு கிராமம். அது வந்து இந்தியாவில் வந்து விவசாயிகள் ஏன் ஒவ்வொரு ஆண்டும் அந்த தொழிலை விட்டுட்டு மாற்றுத் தொழிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வே எப்படி எடுக்கிறாங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற இருவேல்பட்டுன்ற ஒரு கிராமத்தில் அந்த ஸ்லேட்டர், அதாவது ஒரு ஆங்கில அதிகாரி வந்து விழுப்புரம் மாவட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாருங்க, இந்தியா ஃபுல்லாக சுற்றுறாருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து தங்கி அந்த இருவேல்பட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக அந்த அவங்க குழு வச்சு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக இப்போ தேடிட்டு போகிறாருங்க. ஏன் இந்த மாதிரி சர்வே எடுக்கிறாருங்க, ஏன் நீங்கள் இந்த மாற்றுத் தொழிலுக்கு போகிறீங்க அப்படின்னு. அப்படி அந்த எடுக்கும்போது சர்வே எடுக்கும்போது பணம்ன்ற ஒரு காரணம், விவசாய தொழில் நலிவடைஞ்சு வேறு மாற்றுத் தொழிலுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு கொத்தனார் வேலைக்கு போனால் 1000 ரூபாய் தராங்க, இல்லை வேறு எந்த தொழில் போனால் 1000 ரூபாய் 500 ரூபாய் பணம் தராங்க. ஆனால் இந்த வேலையில் விவசாயத்தில் காசு கூலி வரமாட்டுது, நஷ்டம் வருது அப்படின்னு ஒரு சர்வே பண்ணி அந்த சர்வே முடிவு தான் இன்னை வரைக்கும் இந்தியாவில் அறிவிக்கிறாங்கங்க அந்த ஸ்லேட்டர். அதனால அந்த ஊர் பேரே ஸ்லேட்டர் கிராமம். அது வந்து தென்புலத்தார் வாழ்க்கை முறைன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது தென்புலத்தார் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்த அந்த விதத்தை விவரிக்கிற விதங்க. அப்போ நம்ம எப்படி வாழ்ந்தோம்னா, சாதாரணமாக ஒரு மண் வீடு கட்டுவோம். ஒரு மண் வீடு கட்டி அந்த மண் வீட்டில் சாதாரணமாக ஒரு பனை ஓலையோ இல்லை தென்னை ஓலையோ அங்கே கிடக்கிற மரமோ கழியோ வச்சு அந்த வீடு கட்டி வாழ்வோம். ஒரு ரூபா கூட காசே செலவாகாதுங்க அந்த வீடு கட்டுறது. நம்ம வீட்டில் மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு உறவுகளோடு சேர்ந்து அந்த வீடை கட்டுவாங்க. அவங்களுக்கு போய் நம்ம போய் ஒரு வீடு கட்டி கொடுப்போம். அந்த வீடு கட்டினால கடனாளியாக ஆக மாட்டோம். ஆனால் இப்போ இல்லை, நான் பெருசு பெருசாக வீடு கட்டுறோம், போகிறோம், இங்கேருந்து போகிறோம், சென்னையில் போய் அங்கே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்குறோம். அது எவ்வளோன்னு கேட்டால் சாதாரணமாக சொல்கிறாங்க 50 லட்சம்னு. 50 லட்ச ரூபாய்க்கு சைபர் கூட போட தெரியாது நம்மளாம். 50 லட்சத்துக்கு ஒரு வீடை வாங்கிறாங்க, 1 கோடி போட்டு ஒரு வீடை வாங்கிறாங்க.
50 வருஷத்துக்கு, 20 வருஷத்துக்கு, 30 வருஷத்துக்கு கடன் அடிச்சுனே இருக்கிறாங்க, அது உள்ளே செத்தே போயிடுறாங்க. இப்படி ஒரு வீடு கட்டி நம்ம வாழணுமா?
ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து ஒரு ஆம்புஷ் கல்ச்சர்னு சொல்லுவோம். அதாவது வேட்டை ஆடி தன்னோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்த காலம் போய் அதுக்கப்புறம் ஒரே இடத்துல இருந்து அவனுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரியான ஒரு வாழ்வியல் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்படுத்தி அதை வந்து வருங்காலத்துக்கு தக்க வைக்கிறதுக்கு எப்படி என்னங்கிறத நுட்பங்களை கற்றுக்கிட்டு ஒரே இடத்துல நிலையாக வாழ்றதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்தான். அப்படி வாழ்கிறப்போ அவனுக்கான அனுபவங்களும் தலைமுறை தலைமுறையாக கிடைச்ச அந்த அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு வந்து சீராக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால நம்ம வந்து ஒரு நிலையான வாழ்வியலை வந்து மேற்கொள்ள முடிஞ்சது. தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டை வந்து அன்னைக்கு வந்து 5 வகையாக பிரிச்சிருந்தாங்க. எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா மண் வளம், புவியியல், நீர்பிடிப்பு பகுதிகள், பருவமழை, இயற்கை சூழல், கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு பண்பற்ற நிலையில வந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அதை வந்து 5ஆ பிரிச்சிருந்தாங்க. வியன் தமிழ்நாடைந்து தமிழ் மண்டிலம் ஐந்தும் தண்டி அலங்காரமும் திருமந்திரமும் சொல்லுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாறு நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே தொண்டை நாடாகவும், தென்பெண்ணையாறு நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் நடுநாடாகவும், நடுக்காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் சேர நாடாகவும், கீழ்காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் சோழ நாடாகவும், வைகையும் தாமிரபரணி நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே பாண்டிய நாடாக பிரிச்சிருந்தாங்க. இது ஏன் இப்படி பிரிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு உயிர் சூழல் இருக்குது, அது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று மாறுபடுது. அப்படிங்கிறப்ப அந்த உயிராற்றல் அப்படியே அந்த உயிர் சூழல் அப்படியே இருக்கிறப்போ அதன் மூலமாக மக்களும் அவங்களோட தேவை இயல்பாக பூர்த்தி பண்ணிக்க முடியுதுங்கிறதான் அன்றைய தத்துவ நிலை. யோசிச்சு பாருங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல அது ஊர் என்ன, அந்த ஊரை சுற்றி என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்குது, வருஷத்துக்கு 2 மழை பெய்யுது, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, அது எந்த மாதிரி ஒரு இதில் பெய்யுது, இந்த ஊரை சுற்றி இருக்கிற என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் தேடுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பக்கத்தில் நல்ல விஷயம், நல்ல பொருள் உற்பத்தி பண்ணுறவங்க, நல்லா பண்ணுறவங்க உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்களோட நுட்பங்கள் அறிவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல அது சரியாக நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு பெருசாக உதவும். இப்போ நம்ம ஒரு புக்கை படிச்சுட்டு அதை அப்படியே நம்மளோட இடத்துல அப்ளை பண்ண முடிஞ்சால் வரும்னா வராது. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு 14 கிலோமீட்டர் குறைஞ்சது நம்மளுடைய தட்பவெட்ப நிலையும் மண்ணோடைய தன்மையும் மாறுபடுது. அதனால் எல்லா பக்கம் எல்லாம் போட்டால் உடனே வருமானா வராது. அதனால தான் அன்றைக்கி ஒவ்வொரு இடத்துக்கும் என்னென்ன வெள்ளாமை எப்படி பயிர் செய்யணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு அன்றைக்கெல்லாம் ஒரு ரெகுலேஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து எல்லாரும் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்ததுனால அது வந்து நம்ம சஸ்டைனபிலிட்டியை கொண்டு போகணும்னா கிடையாது.
2 நாள் கேம்ப், தங்குவது, உணவு, தேநீர், வகுப்பு எல்லாமே விருப்பத்தொகை.
விருப்பமுள்ள நபர்கள் ஆழியாரில் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் வந்து 2 நாள் தங்கி சாப்பிட்டுட்டு இந்த வகுப்பை கலந்துக்கிட்டு நீங்கள் போகலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் செல்ஃப் சஸ்டைனபிள் லைஃப் அப்படின்னு போட்டு அந்த வகுப்பில் நீங்கள் ஒரு விருப்பத்தொகைன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாங்க. சுயசார்பு வாழ்க்கை மற்றும் தொன்மை வாழ்வியல் 2 நாள் நேரடி வகுப்பு ஜனவரி 11, 12 ஆழியாரில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.